இந்த தொழுகை கெட்ட மானக்கேடான விஷயத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டியதுக்கு பிறகு அல்ஹம்து சூராவை ஓதினமே, என்றைக்காவது அருமை அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இந்த அல்ஹம்து சூராவை பற்றி சொன்னதை கேட்டு நினைத்து ஓதினோமா? கற்பனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் அக்பர், அவுது ஓதுவோம், பிஸ்மில்லா சொல்லிடுவோம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த ரப்புல் ஆலமீன், இந்த ஆலமீனுக்கே ரப்பு, உனக்கே எல்லா புகழும். உண்மையை சொல்லுங்க, உங்க கல்பு ஒப்புக்கொண்டதா? உங்க பக்கத்துல வில்பத்து காடு, இந்த வில்பத்து காடுல எத்தனாயிரம் மிருகம் இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் யாருக்கும் உணவு போட இயலாது. ஒரு யானை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட முப்பது கிலோ சாப்பிடும். முப்பது கிலோ யானை வளர்க்கிற மாதிரி என்று சொல்லுவாங்களா? இந்த காட்டுக்குள்ளே எத்தனை யானைகள் இருக்குது, எத்தனை சிறுத்தைகள் இருக்குது. நான் கேட்கிறேன், யானை காட்டுக்கு போற நேரம் இப்ப இந்த வில்பத்தையும் பூட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். யானையை பூட்டிடுவாங்க. எதுக்கு பூட்டுறாங்க தெரியுமா? தண்ணி பற்றாக்குறையா. போற வழியில பொன் செஞ்சு வச்சுக்கிறாங்க தண்ணி ஊத்துறதுக்கு. அட பாவிகளா, இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி யாராவது பட்டை போட்டு தண்ணி கொடுத்தானா? இந்த மிருகங்கள் சாகல. இன்றைக்கு மிருகங்கள் சாகல. ஏண்டா ஓடுற ஆறு ஓடிக்கொண்டு தான் இருக்கும், ஓடுற வில்லு இருந்துட்டு தான் இருக்கும். இவங்க வந்து மிருகங்களை நடக்க விடாம இருந்த இடத்துல தண்ணி குடிக்கணுமா? அதுக்கு இவங்க தண்ணி கொடுக்குறாங்களா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரஸாக் என்று இந்த பக்கத்து காட்டில் இருந்து அல்லாஹ் காட்டலையா? எத்தனை மிருகம், எத்தனை யானைக்கு சாப்பாடு. என்றைக்காவது யானைகள் சாப்பாடு இல்லைன்னு வந்திருக்குதா? எத்தனை ஆண்டுகளாக உங்க வீட்டுல ஒரு யானையை கட்டி வச்சு முப்பது கிலோ மணி கொடுக்கலாமா? இங்க இருந்து நடந்த யானை அன்றாபுரம் வரைக்கும் நடக்குது சாப்பாடு தேடி. எத்தனை விலங்குகள், எத்தனை மிருகங்கள், அதுக்குள்ள எவ்வளவு ஆண்டுகளுக்கு சாப்பாடு அல்லாஹ் வச்சிருக்கிறார்.